ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் கார்த்திகா, படிப்பு PhD முடிச்சுட்டு பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 80,000. பிறந்த தேதி 12/3/1993. பிறந்த நேரம் 2:59 AM. ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி 3ஆம் பாதம். இவங்களுக்கு 7ல செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் மச்சைமுத்து, தாயின் பெயர் பழனியம்மாள். வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் ஹரிச்சந்திர வேட்டுவருங்க. முகவரி திருச்சி. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு சென்னை இல்லைன்னா பெங்களூரில் ஒர்க் பண்ணுற பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மோகனப்பிரியா, படிப்பு MA BEd MPhil முடிச்சிருக்காங்க. வேலை காலேஜில் லெக்சரராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 7/2/1996. பிறந்த நேரம் 5:32 PM. ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம் 4ஆம் பாதம். இவங்களுக்கு 7ல செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் குமாரசாமி, தாயின் பெயர் தனலட்சுமி. வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் கரையக்குல வேட்டுவருங்க. முகவரி வடபழனி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 10 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாடகை ஒரு 50,000 வந்துட்டு இருக்குது. சொந்தமாக பெட்ரோல் பங்க் வச்சிருக்காங்க. மற்றெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து நல்ல வேலை இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் விஷாலி என்கின்ற வினிதா, படிப்பு ME MBA முடிச்சிருக்காங்க. வேலை கோயம்புத்தூர் ITயில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 19/6/1993. பிறந்த நேரம் 9:30 PM. ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீரிடம் 2ஆம் பாதம். இவங்களுக்கு 7ல செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா 2 பேர், அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் முத்துச்சாமி, தாயின் பெயர் கன்னியம்மாள். வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் பிள்ளை வேட்டுவருங்க. முகவரி நாமக்கல். சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு அடிப்படை சொத்து ப்ளஸ் நல்ல வேலையில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மலர்விழி, படிப்பு BSc, வேலை நர்சிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 1,50,000. பிறந்த தேதி 5/6/1995. பிறந்த நேரம் 5:50 PM. ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம் 2ஆம் பாதம். இவங்களுக்கு 4ல செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் சென்னியப்பன், தாயின் பெயர் பழனியம்மாள். வேட்டுவ கவுண்டரில் வரவு வேட்டுவருங்க. முகவரி அத்தானி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, 6 சென்ட் காலி இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு என்ன டிகிரி படித்து நல்ல வேலையில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜனனி பிரியங்கா, படிப்பு BE CSC முடிச்சுட்டு கோயம்புத்தூர் ITயில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 19/4/1998. பிறந்த நேரம் 5:44 PM. ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம். இவங்களுக்கு 8ல செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் ராமமூர்த்தி, தாயின் பெயர் சாந்தி. வேட்டுவ கவுண்டரில் கீரந்தி வேட்டுவருங்க. முகவரி கோபி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி ஒர்க்கில் இருக்கக்கூடிய பையனாவும் தோட்டங்காட்டுக்கூடிய பையனாவும் எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் மேனகா தேவி. படிப்பு பிகாம் முடிச்சுட்டு கூட்டுறவு சொசைட்டியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 9,000. பிறந்த தேதி 10/3/1998. பிறந்த நேரம் 8:10 PM. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம். இவங்களுக்கு 7ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் காளியப்பன், தாயின் பெயர் ராசம்மாள். வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் மின்ன வேட்டு வருங்க. முகவரி புளியம்பட்டி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டிகிரி படித்த நல்ல வேலை இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரவீனா. படிப்பு பிஇ, வேலை காவல்துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 8/10/1997. பிறந்த நேரம் 11:35 AM. ராசி தனுஷு, நட்சத்திரம் மூலம் 2ஆம் பாதம். இவங்களுக்கு 12ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் மணி, தாயின் பெயர் சித்ரா. வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் பிள்ளை வேட்டு வருங்க. முகவரி நாமக்கல். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து வேலை இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சௌமியா. படிப்பு PG in health care management படிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 13/9/1995. பிறந்த நேரம் 11:56 AM. ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி. இவங்களுக்கு 12ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் கிருஷ்ணசாமி, தாயின் பெயர் மாலதி. வேட்டுவ கவுண்டரில் வெள்ளை வேட்டு வருங்க. முகவரி சென்னை. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, தோட்டங்காடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல வேலை செய்கிற பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பேபி ஜனனி. படிப்பு டிஜிடி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 26/7/1991. பிறந்த நேரம் 11:38 AM. ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம் 3ஆம் பாதம். இவங்களுக்கு 12ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் பாலகிருஷ்ணன், தாயின் பெயர் கஸ்தூரி. வேட்டுவ கவுண்டரில் கரடி வேட்டு வருங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து ஒர்க்கில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிருந்தா. படிப்பு பிஇ, வேலை ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 15,000. பிறந்த தேதி 26/11/1992. பிறந்த நேரம் 9:29 AM. ராசி தனுஷு, நட்சத்திரம் மூலம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் ராஜி, தாயின் பெயர் ஞான பூங்கோதை. வேட்டுவ கவுண்டரில் பாண்டிய வேட்டு வருங்க. முகவரி கவுந்தப்பாடி. சொத்து விவரம் 1 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்கள் இருக்கக்கூடிய பையனா வேலை செய்கிற பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மைதிலி. படிப்பு எம்காம் சிஏ. பிறந்த தேதி 24/3/1994. பிறந்த நேரம் 4:29 PM. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம். இவங்களுக்கு 7ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் துரைசாமி, தாயின் பெயர் பாப்பாத்தி. வேட்டுவ கவுண்டரில் மோக்காளி வேட்டு வருங்க. முகவரி கரூர். சொத்து விவரம் 7 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்காடு இருக்கக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரியா. படிப்பு பிஇ, வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 35,000. பிறந்த தேதி 3/3/1999. பிறந்த நேரம் 7:25 AM. ராசி சிம்மம், நட்சத்திரம் உத்திரம் 1ஆம் பாதம். இவங்களுக்கு 8ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் சின்ராஜ், தாயின் பெயர் ரத்னா. வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் கொடுமுடி வேட்டு வருங்க. முகவரி நம்பியூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி இல்லைன்னா கவர்மெண்ட் ஜாப் இருக்கக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.